ஆத்தூர் கிராமத்துல குருசாமிங்கிறவரு ஒரு தலைக்கறி கடை வச்சிருந்தாரு. அவரு எல்லா கடையில இருந்துமே தலைய வாங்கிட்டு வந்து அவர் ஒரு ரேட்டு போட்டு விற்பாரு. அந்த கிராமத்துல இருக்க எல்லா மக்களும் அவர்கிட்ட தலைக்கறி வாங்குவாங்க. யாப்பா குருசாமி, தலைக்கறி என்ன ரேட்டுப்பா? ஒரு தலை எம்புட்டுன்னு சொல்லு, பார்த்து விலைய சொல்லு, அப்பதான் என்னால் வாங்க முடியும். ஒரு தலை அறுநூறுவாம்மா, வாங்கிக்கிறீங்களா? விலை கூட இருக்குன்னு பார்க்காதீங்க. இங்கே இருக்க கடையிலெல்லாம் போய் தலை கேட்டால் ஒரு கடையில் கூட கிடைக்காது பார்த்துக்கோங்க. என்னப்பா இது அநியாய விலைக்கு சொல்கிற? ஒரு தலையே முந்நூறுரூவா தானே, நீ ஆறுநூறுவா ரேட்டு போட்டு விற்கிறியே, உனக்கே இது அடுக்குமா சொல்லு? சரி, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், நானூறுரூவாய்க்கு கொடுத்துரு, நான் வாங்கிக்கிறேன். என்ன? அதெல்லாம் முடியாதுமா, நான் ஒரே விலை தான் விற்பேன். ஆறுநூறுவானா அறநூறுவா தான், அதுக்கு கீழே ஒத்த பைசா கூட கம்மி பண்ண மாட்டேன் பார்த்துக்கோங்க. நான் எல்லா கடையிலையும் போய் இந்த தலையை வாங்கிட்டு வந்து ஒரே இதாக போட்டு விற்கிறேன்ல, அப்போ எனக்கு கட்டுப்படி ஆக வேணாமா? இதை விட்டுட்டு போனீங்கன்னா வெளியே போகிறதுக்கு கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் வரைக்கும் பஸ்ஸு பிடிச்சி போகணும் பார்த்துக்கங்க. ஒழுங்காக இங்கேயே வாங்கிட்டு போங்க, காசை பார்க்காம. சரிப்பா, நீ சொல்கிற விலைக்கே நான் வாங்கிக்கிறேன், கறியை வெட்டு வேமா. எப்பா கடவுளே, இந்த அறுநூறுவா போட்டு இந்த தலைக்கறியை வாங்கி திங்கணுமான்ட்டு இருக்குது. ச்சே. அந்த பேராசை பிடிச்சவனும் அந்த தலைக்கறியை அந்த பாட்டிக்கு வெட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தான். இந்தாங்கம்மா, கறியெல்லாம் வெட்டியாச்சு, ஆறுநூறுபா கொடுத்துருங்க. சரி சரி புடி அறுநூறுவாவை, திங்காம கொங்காம ஒரு ஆயிரத்தை கொடுத்துட்டு வர வேண்டியதாக இருக்குது, என்ன பண்ணுறது ச்சே. அந்த பாட்டியும் அந்த கறியை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புனாங்க. அண்ணே, ஒரு ஆட்டு தலை எவ்வளவுன்னு சொல்லுங்கண்ணே. என் பொண்டாட்டி வீட்டில் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறா, போய் தலையை வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு உயிரை எடுக்கிறா. ஒரு தலை அறுநூறுவாப்பா, வாங்கிக்கிறியா? கூட இருக்குன்னு பார்க்காத, இங்கேருந்து நீ வெளியே போகணும்னா கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போகணும். ஒழுங்கா இங்கேயே வாங்கிட்டு போ, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஐயையோ, என்னண்ணே சொல்கிறீங்க, அறநூறுவாவா? சரி, சின்ன தலையா இதுவும் இருக்கா? அதை கம்மியான ரேட்டுக்கு போட்டு கொடுப்பீங்களா? சின்ன தலை கொடுங்க. சின்ன தலை வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாப்பா, வாங்கிக்கிறியா? ஐம்பது ரூபா தான் குறைச்சிருக்கு, இன்னும் ஐம்பது ரூபா போட்டால் அந்த பெரிய தலையவே நீ வாங்கிட்டு போயிடலாம்ல அதுக்கு. ஐயையோ, அப்போ அதுவும் வேணாம். சரி, எனக்கு ஒரு தலையை பாதியாக வெட்டி கொடுங்க பார்ப்போம். அப்போ வெறும் முந்நூறுரூவா தானே வரும், அப்போ நான் ஈஸியாக வாங்கிட்டு போயிடுவேன். எனக்கு பாதி தலை மட்டும் கொடுங்க. பாதி தலையை வெட்டி வைக்கணுமா? சரி சரி, அப்போ உன் தலையை முத வெட்டி இங்கனக்குள்ளே வச்சிட்றான். போகிறவங்க வரவங்களாம் பார்த்துட்டு போட்டோம், நல்லா எக்ஸிபிஷன் மாதிரி இருக்கும்ல. அரை தலை கீரை தலையெல்லாம் என்னால் தர முடியாது, வாங்குனா ஒரு தலை முழுசாக வாங்கிட்டு போ, இல்லைன்னா போ கிளம்பி. சரி சரி, கோச்சிக்காதீங்க, ஒரு தலையவே வெட்டுங்க. என்னோட ஒரு நாள் சம்பளமே அறநூறுவா தாங்க, முழுசாக கொண்டு வந்து ஒரு தலைக்கு அறநூறுவா போட்டு வாங்குறதா ச்சே. இப்படி எல்லாத்துக்கிட்டையுமே அவன் நல்லா ஏமாத்தி அந்த தலைக்கறியெல்லாம் விற்பான். அந்த கிராம மக்களும் வெளியே போக முடியாம அவன்கிட்டயே வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு நாள் அவன் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்பி போய்கிட்டு இருந்தான். அட ஆமாக்கா, பாவம் அந்த பொண்ணு, ச்சே என்ன தப்பு பண்ணா, இந்த வயசுல இறந்து போகணும்னு அவளுக்கு தலையெழுத்தா? பாவமா இருக்குன்னு நினைக்கிறப்பெல்லாம் எனக்கு இந்த படுபாவிக ஒழுங்கா ஒரு சாப்பாடை போட்டு விற்க மாட்டேங்கிறானுங்க, பாவம் ஒரு உயிரே போயிருச்சே ச்சே.
ஆமாக்கா, பாவம் அந்த பொண்ணு, பாவமா இருக்கு எனக்கு நினைக்கும் போதெல்லாம். கல்யாணம் பண்ணி ஒரு ரெண்டு மாசம்தான் ஆகுதாமே, அதுக்குள்ளே இறந்து போயிட்டாச்சே.
என்னம்மா ஆச்சு? எல்லாரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அவ இறந்துட்டா இவ இறந்துட்டான்னு சொல்றீங்க, யாருக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
இந்த கிராமத்துல ஒரு ஷீலான்னு ஒரு பொண்ணு இருந்தானே, அவ நேத்து ஏதோ சாப்பாடு கடையில போய் சாப்பாடை வாங்கி சாப்பிட்ருக்கா பார்த்துக்கோங்க. ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சாம்மா. அதானா அவ உயிரையே பறிச்சிருச்சு பாருங்க. அந்த கடைக்காரன் சுத்தமா செஞ்சிருந்தானா இவ இப்படி பாடாப்பட்டு செத்து போயிருக்கணும்னு அவசியமா என்ன? பாவம், நினைக்கும் போதெல்லாம் வருத்தமா இருக்குதுனே, அதுதான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவளோட தலையெழுத்து அவ போய் சேர்ந்துட்டா. இதை பேசுனா மட்டும் அவ உயிரோட வந்துட போறாளா? போய் வேலையை பாருங்கம்மா, ஒன்று நடந்துடக்கூடாது. கூட்டம் கூட்டமானு அதை பத்தியே பேச ஆரம்பிச்சிருவீங்க. கிளம்புங்க மொத.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவன் அங்கேருந்து கிளம்புனான். இந்த ஆளை பத்தியா எப்படி பேசிட்டு போறான்னு எல்லாம் அவங்கவுங்களுக்கு வர வரைக்கும் அது ஒரு சாதாரண கதையாத்தான் தெரியும். அந்த பொண்ணை பத்தி இறக்கப்படுறோம், இவன் அவளுக்கு விதி முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு போறான் பாரு. அட விடுக்கா, இவனுக்கு வரும்ல என்னைக்காவது ஒரு நாள், அன்னைக்கு தான் இவனுக்கெல்லாம் புத்தி வரும். ஆளு முகரை பாரு குண்டே.
என்னப்பா சுரேந்தர், நான் கேட்டிருந்தேன்ல, ஒரு நாலஞ்சு அழுகுன தலை இருந்தா கேட்டேன்ல, கம்மியான விலைக்கு தானே கொடுக்கணும். சரி சரி இரு வரேன்.
இந்தாப்பா குருசாமி, நீ கேட்ட அழுகுன தலை கஷ்டப்பட்டு புரட்டிட்டு வந்தே பார்த்துக்க. கொஞ்சம் பார்த்து காசை போட்டு குடு. என்ன என்னால் வாங்கவே முடியாதுன்னு நினச்சேன், கடைசி நேரத்தில் தான் இது கிடச்சதே எனக்கு.
அப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி அழுகுன கறியும் அதில் பாதி பாதி சேர்த்து விட்டு கறியை போட்டோம்னு வச்சுக்கோங்களே, எனக்கு கொஞ்சம் நிறைய லாபம் கிடைக்கும்ல. அதுக்காக தான் உன்னை இந்த கறியை கொண்டு வர சொன்னேன். சரி சரி புடி காசை, வெளியே எதுவும் சொல்லி போடாத.
அவன் அந்த அழுகுன தலைகளெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்புனான். வீட்டுக்கு போனதுமே அந்த அழுகுன தலை எல்லாத்தையுமே நெருப்புல நல்லா வாட்டிக்கிட்டு இருந்தான்.
ஐயோயோ, வீட்டுக்குள்ள சாப்பாடை வச்சுட்டு வந்து மறந்துட்டேன் பாரு. போய் விசில ஆஃப் பண்ணி விட்டுட்டு வந்துடுவோம். அது வரைக்கும் இது நல்லா எரியட்டும்.
அவன் வீட்டுக்குள்ள போயிட்டு வெளியே வரப்ப அந்த தலைகள் எல்லாம் அந்த இடத்துல இருந்து காணாம போயிருச்சு.
ஐயோ என்ன இது? இப்போ தலைகள்லாம் இங்கே தானே இருந்துச்சு, எல்லா தலையும் இங்கே தானே இருந்துச்சு, எப்படி போயிருக்கும்? ஒருவேளை நான் எதுவும் தூக்கிட்டு போயிருந்திருக்குமோ? சரி அங்கிட்டு போய் பார்த்துட்டு வருவோம். கடவுளே என்ன வாழ்க்கடாச்சே. ஏதாவது ஒன்று பண்ணி முன்னேறலாம் பார்த்தா அதுக்கும் ஏதாவது ஒன்று சூனியம் வச்சு போடுறாங்க.
அவன் எல்லா இடத்துலையுமே தொலைவியும் அந்த தலை கிடைக்கவே இல்லை.
என்ன இது, எல்லா இடத்துலையும் தொலைவி பார்த்துட்டோமே, ஒரு தலை கூட கிடைக்கல. ச்சே என்ன ஆச்சுன்னே தெரியல. சரி வீட்டுக்கு போவோம், இதுக்கு மேலே இங்கிட்டலாம் இருக்க வேணாம்.
அவன் வீட்டுக்கு போய் பார்த்தப்ப ஒரு பெண்மணி அந்த இடத்துல உட்காந்து அவன் வச்சிருந்த அழுகன தலையெல்லாம் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அட என்ன, இப்போ வரைக்கும் இந்த இடத்துல யாருமே இல்லாம தான் இருந்தாங்க. இப்போ யாரோ உட்காந்து நம்ம வச்சிருந்த தலையெல்லாம் சமைச்சுக்கிட்டு இருக்கு. ஏமா எங்க வந்து நீ இதெல்லாம் சமைச்சுக்கிட்டு இருக்கிற? எப்படி என் தலையை வச்சு இதெல்லாம் நீ சமைச்சுக்கிட்டு இருப்ப? ஒழுங்கா எந்திரிச்சு போமா உன் வீட்டுக்கு. யாரை கேட்டு நீ சமைக்க உட்காந்தீங்க? ஏமா நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பேசாம திரும்பி உட்காந்துட்டே இருக்க. என்னை கொஞ்சம் பாருமா. இப்போ கொஞ்சம் பார்க்க போறியா இல்லையா?
ஓஹோ, உன்னைய பார்க்கணுமா? இந்த அழுகுன தலையெல்லாம் நான் சாப்பிட போறது இல்லை கண்ணா. உனக்காக தான் இந்த அழுகுன தலையெல்லாம் சமைச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறேன்.
ஐயோ பேய், ஐயோ கடவுளே, நான் காண்றது நிஜமா கனவா? ஓடிடுவோமா இங்கிருந்து பேசாம.
நீ எவ்வளவு தூரம் ஓட முயற்சி பண்ணாலும் உன்னால ஓட முடியாது. ஒழுங்கா நீயே நின்று. நான் யாருன்னு தெரியுதா? இங்க சாப்பாடு சாப்பிட்டு ஒரு பொண்ணு இறந்து போச்சுன்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்கல்ல, அவ தான். உங்களை மாதிரி ஆளுகள்லாம் கெட்ட சாப்பாடை போட்டு அழிக்கிறீங்களே எல்லாத்தையும்.
ஐயோ, நான் இதை விற்கிறதுக்கு வாங்கிட்டு வரல. இது இருந்தா இதே இடத்துல புதைச்சிட்டு போயிடுறேன். உங்க யாருக்கும் எந்த சிரமமும் இருக்காதுல்ல. மற்றபடி நான் விற்கலாம் வாங்கிட்டு வரல. நான் போயிடுறேன், விட்டுரு என்னைய.
இங்க நடந்த எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத, எல்லாம் எனக்கு தெரியும். இப்ப இந்த ஆட்டு தலைய வச்சு தான் குழம்பு வச்சிருக்கேன். நீ இதை சாப்பிட்டே ஆகணும்.
ஐயோ, இந்த ஆடெல்லாம் அழுகுன ஆடு, இது எப்படி நான் சாப்பிட முடியும்? இதை சாப்பிட்டேன்னா நான் செத்து போயிட்டேன்னா என்ன பண்றது? எனக்கு வேணாமே.
அப்ப மத்தவங்களுக்கு நாளைக்கு நீ கொடுக்க போறேல, அவங்கெல்லாம் இறந்தா பரவாயில்லையா? இப்ப நீ இந்த ஆட்டு தலைக்கறி குழம்ப சாப்பிடல, உன்னைய கத்திய வச்சு குத்தி இங்க இடத்துல பொணமாக்கிருவேன் பாத்துக்க. இத சாப்பிடுறியா இல்லையா? இப்ப நல்லா சாப்பிடு. நீ இன்னைக்கு சாப்பிட்டுட்டு படுற வேதனை உனக்கு வாழ்க்கையில என்னைக்கும் மறக்க கூடாது பாத்துக்க.
அவனும் அந்த அழுகுன தலைக்கறி குழம்ப சாப்பிட்டுட்டு இருந்தான். ஆனா அவனால சுத்தமா முடியல.
ஐயோ, நான் இன்னைக்கு இது எப்படிதான் சாப்பிட போறேன்னா வாந்தியா வருதே.
நீ இப்ப படுற அவசியதான மக்கள் நாளைக்கு பட்டிருப்பாங்க. அத நீ இன்னைக்கே அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் உனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்தேன். இதுக்கு மேல யாருக்காச்சும் அழுகின கறியை போட்ட இதே தண்டனை தான் உனக்கு எப்பவும்.
ஐயோ, என் வாழ்க்கையில இனிமேல் அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணவே மாட்டேன். கறியையும் இனிமேல் சரியான விலையில கொடுக்குறேன். என்னை மன்னிச்சு விட்டுரு. இதுக்கு மேல நான் இந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டேன். சுத்தமான கறியை தான் விற்பேன்.
அந்த பேய் அவனுக்கு சரியான பாடத்தை புகட்டி கொடுத்துச்சு. இந்த கதையில உங்களுக்கு எந்த பார்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.